Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எபிரெயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாம் வசனம். Hebrews chapter eleven verse thirty one. விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோடே ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடே கூட சேதமாகாதிருந்தாள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை சேதமடையாமல் காக்கும் விசுவாசம். The faith that perisheth not. உங்களை சேதமாகாமல் காக்கிற ஒரு விசுவாசம் உண்டு. அநேகர் இந்த உலகத்திலே சேதமடையும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டவைகளையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய பொக்கிஷங்களையும் சேதமாகாமல் காப்பதற்கு ஒரு விசுவாசத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த ராகாப் என்னும் இந்த வேசியை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். இவள் எரிகோவின் மதிலிலே அலங்கத்திலே குடியிருக்கிறாள். அந்த அலங்கம்தான் முதலாவது இடிந்து விழப்போகிறது. அவள் இருக்கிற இடமே இடிக்கப்பட போகிற ஒரு இடம். இரண்டாவது, இவள் ஊராரால் ஒதுக்கி வைக்கப்பட்டு இப்பொழுது இந்த அலங்கத்திலே அவள் குடியிருக்கிறாள். இவளுக்கு உறவுகள் என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. ஏனென்றால் அந்த ஊரிலே வேசி என்கிற பட்டத்தை இவளுக்கு கொடுத்து இவள் அந்த அலங்கத்து மதிலிலே இருக்கிறவர்களை இவள் சமாளித்துக் கொண்டிருக்கிறாள். இப்படிப்பட்ட ஒரு ஜீவியம் செய்யும் பொழுது இரண்டு வேவுக்காரர்கள் அவளை நோக்கி வருகிறார்கள். அவளிடத்தில் காரியங்களை சொல்லுகிறார்கள். அங்கே எரிகோ முழுவதும் இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒரு கருத்து, கானானிய கடவுள் நம்முடைய கடவுள், நம்மை அவர் காப்பாற்றுவார் என்று சொல்லி அதற்குள்ளே இருக்கிறவர்கள் அந்த ராஜாவை நம்புகிறார்கள். இன்னொரு கூட்டம், இந்த எபிரேயருடைய தேவன் யெகோவா தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவருக்கு முன்பதாக யாரும் நிற்க முடியாது என்கிற அந்த கூற்றை ஒரு சிலர் ஆதரிக்கிறார்கள். இதிலே ராகாப் என்னும் இந்த வேசி இரண்டு கருத்துக்கள் நடுவிலே அவளுடைய விசுவாசம் யெகோவா தேவனை சார்ந்து கொள்ளுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் தேவன் பேரிலும் கர்த்தருடைய வார்த்தையின் பேரிலும் எந்த சூழ்நிலையிலும், சோதனையின் மத்தியிலே, வருகிற ஆபத்துகளின் மத்தியிலே, துன்பத்தின் மத்தியிலே அவர் மீது மாத்திரம் நீங்கள் நம்பிக்கையாயிருக்கும்போது அங்குதான் இந்த விசுவாசம் வேலை செய்கிறது. இந்த விசுவாசம் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. பாருங்கள், அந்த வேசி அந்த இடத்திலே தேவனை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை அவள் அறிக்கையிடுகிறாள். அவள் என்ன சொல்லுகிறாள்? யோசுவாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அவள் சொல்லுகிற வார்த்தை, உயர வானத்திலும் கீழே பூமியிலும் உங்களுடைய தேவனாகிய கர்த்தரை போன்ற ஒரு தேவன் இல்லை என்று தன்னுடைய நம்பிக்கையை, விசுவாசத்தை இதுவரைக்கும் காணாத, இதுவரைக்கும் பழக்கப்படாத, இதுவரைக்கும் அவர்களை குறித்து கேள்விதான் பட்டால், ஆனால் இதுவரைக்கும் அவர்களோடு பழகாத இந்த வேசி நம்புகிறாள். இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. தேவனிடத்தில் அன்புள்ளவர்களாகிய நாம் ராகாப் என்னும் அந்த வேசியை போல ட்ரஸ்ட், அந்த ஃபெய்த், அவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார், அவர் ஒருவர்தான் தேவன், அவரை குறித்த பயம் எங்களுக்கு உண்டு என்கிற அந்த அறிக்கையின் நிமித்தம் கீழ்ப்படியாதவர்களோடு சேதமடையாமல் இருந்தார். இந்த காலை வேளையிலே சேதமாகாத இந்த விசுவாசத்தை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தரோடு இருக்கிற உறவிலே பலப்படுங்கள். எந்த சோதனைகள் வந்தாலும் ராகாபை போல ஒரு தீர்மானம் எடுங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் அவ அலசடிப்படவே இல்லை. அவ காதுகளில் அவங்க சொந்தக்காரவங்க, உறவுகள், எத்தனையோ பழக்கமுள்ளவர்கள் அவங்க சொல்றாங்க எரிகோ ராஜா நம்மளை காப்பாற்றுவார்னு. ஆனா இவன் என்ன திரும்ப சொன்னா, எரிகோ ராஜா இல்லை, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் உண்டு, அவர்தான் உண்மையான தேவன், அவர் சொல்லுகிறத கேட்பேன் என்று சொல்லி முன்பின் தெரியாத ரெண்டு வேவுகாரர்களை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு அவர்களை சமாதானத்தோடு அனுப்பி வைத்து அவர்கள் சொன்ன அடையாளத்தையும் தன் வீட்டு ஜன்னலிலே அவள் வைத்தாள். அந்த சிவப்பு நூல் கயிற்ற அவ கட்டி வைத்தாள். இதான் ஃபெய்த் that பெரிஷத் not, சேதம் அடையாமல் காக்கிற விசுவாசம். இந்த காலைவேளையிலே இந்த விசுவாசம் கண்டிப்பா உங்களை பாதுகாக்கும், உங்களுக்கு நன்மைகளை தரும், உங்களோடு இருந்து நடத்தும். கீழ்ப்படுகிற இந்த விசுவாசத்தை கர்த்தர் கண்டிப்பா கனப்படுத்துவார். அவளை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தையை பாருங்க, ராகாப்னு சொல்லல, ராகாபின்னு வேசி. இந்த காலை வேளையிலும் யாராகிலும் பின்மாற்றத்துல கர்த்தர் விட்டு தூரம் போய் நான் ஒரு துன்மார்க்க ஜீவியம் செய்கிறேன், எனக்கு அந்த தேவனை பிடிக்குமா என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தாலும் மறுபடியும் வாருங்கள். அவள் வேசியின் வாழ்க்கையை விட்டுவிட்டு அறிக்கை செய்து தேவனை மாத்திரமே நம்பின பொழுது அவள் இயேசு கிறிஸ்துவின் தாய்மார்களிலே ஒரு பாட்டியாக, தாயாக அவள் மாறினாள். உங்கள் வாழ்க்கையும் மாறும். சேதமடையாத விசுவாசம் உங்களை பாதுகாக்கும். அந்த விசுவாசம் இன்று உங்களை நடத்தும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம்.
The faith that perisheth not, சேதம் அடையாமல் காக்கிற விசுவாசம் உங்களுடைய பிள்ளைகளை காப்பதாக. அவர்கள் இந்த விசுவாசத்திலே பயிற்சி பெறட்டும், உண்மையாயிருக்கட்டும். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் உம்மை போன்ற தேவன் இல்லை என்கிற அந்த தீர்மானத்திலே இவர்கள் உறுதிப்பட்டு பலப்பட்டு நிற்க உதவி செய்யும். ஆண்டவரே, நாணலை போல அசையாமல், இங்கும் அங்கும் அசையாமல் தான் எடுத்த அந்த தீர்மானத்திலே அந்த ராகாபினும் வேசி உறுதியாயிருந்து கிறிஸ்துவின் தாயாக மாறினது போல நாங்களும் இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையின்படி உம்மீது மாத்திரம் விசுவாசம் வைத்து இந்த உலக வாழ்க்கையில் சேதமடையாமல் உம்மோடு ஜீவிக்க உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். யாராகிலும் பின்மாற்றத்தில் உம்மை விட்டு தூரம் போய் கிறிஸ்துவை விட்டு தூரம் போய் இருப்பார்களானால் நீர் இழுத்துக்கொள்ளும் ஆண்டவரே. நல்ல ஒரு முடிவெடுத்து உம்மோடு கூட இந்த நாளிலே பயணப்பட முடிவெடுத்து சேதமடையாமல் தங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை சேதமடையாத விசுவாசத்தினால் காப்பாராக. ஆமென்.